அதாங்கம்மா, மறுஜென்மத்துக்கும் இங்கே இருக்கிற பேய்க்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது சுடுகாட்டுக்கு போன உடல், மயானத்துக்கு போன ஒரு உடல். நான் நம்மளுடைய தமிழில் நம்ம பேசினா தான் நம்மளுக்கு புரியும், அதனால் தெளிவாக சொல்கிறேன். சுடுகாட்டுக்கு போயிடுச்சு ஒரு உடல். அந்த உடல்ல இருந்து எதுவும் வீட்டுக்கு வந்து சேரக்கூடாது தான் நெல் பொரியெல்லாம் போட்டு போகிறோம். அது வீட்டுக்கு வராமல் அது எங்கேயே சுற்றுது. எவ்வளோ வருஷம் சுற்ற போகுது? 40 வருஷம் சுற்ற போகுது. கரெக்டாக? இங்கே ஒரு சுலாத்மா இருந்துச்சு, அது ஜோதி வடிவில் மேலே போய் ஐக்கியம் ஆயிடுச்சு. அது அடுத்த ஜென்மம் எடுத்து அது பாட்டுக்கு அதை வேலையை பார்த்துட்டு போயிடுச்சு. கரெக்டாக? ஆனால் இங்கே இருக்கிற 40 அப்படியே இருக்குது. இந்த 40 என்ன பண்ணும்? உடலை தேடி அலையும். இங்கே வந்து உடலை தேடி அலையும், அல்லது சாப்பாடை தேடி அலையும், இல்லை ஏதோ ஒரு இடத்துல உக்காரும். பேயா பிசாசாவோ பூதமாவோ ஏதோ ஒரு இடத்துல உக்காரும். ஒருவேளை அதை உடலை தேடி அலையக்கூடாதாக இருந்தால் அந்த உடல் எனக்கு வேணும், உடலை புகுறணும் அப்படின்னு நினச்சி புகுந்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சாமியார்கிட்டயோ மாந்திரிகிட்டயோ போய் போகும் பொழுது நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா பத்திரமா இருந்துக்கோ, இனி இந்த மாதிரி உடலெல்லாம் சேர்ந்து யாரையும் தொந்தரவு பண்ணாத, நீ எங்கே இருக்கணுமோ இருந்துக்கோ, நீ என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கோ, எது பண்ணையோ பண்ணிக்கோ, அதை விட்டுட்டு எல்லாரையும் தொந்தரவு அப்படின்னு விட்டுருவாங்க. கெட்ட மாந்திரிகர்களாக இருந்தால் அதை அடைச்சி வச்சு மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், இந்த வேலையை நீ செஞ்சாகணும், நீ போய் இந்த கணவன் மனைவியை பிரிச்சாகணும், போய் பிரி, அவங்களுக்குள்ள சண்டை மூட்டு, இந்த உடம்புல போ, இந்த உடம்புல போய் அவங்களுக்குள்ள சண்டை மூட்டு, நீ தான் பேசணும், இப்படி தான் சண்டை போடணும், இப்படி தான் அவளை அடிக்கணும், எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. இந்த வேலைக்கும் அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த உடலில் போய் சேர்றது இவங்களுடைய ஆசைக்காக போய் சேர்ந்துறாங்க. 40 வருஷம் இருக்கக்கூடிய சித்தார்த்தன் வந்து பேயா போய் உடலுக்குள்ளே சேர்ந்துடுறான். அவங்க எதிர்பார்க்கல ஒரு சாமியார்கிட்ட போயிட்டாங்கன்னு. சாமியார்கிட்ட போன அப்புறம் விடுவிக்கிறவங்களும் உண்டு. விடுவிச்சுட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அது ஏமாத்திட்டு இன்னொரு உடலுக்கு போகிறதும் உண்டு.